بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. أما بعد. கண்ணியம் நிறைந்த சகோதரர்களே, ஹிதாயத்துன் நஹ்வு உடைய பாடத்தில் நாம் 22ஆம் தேதி பார்த்த பாடத்தில் மஅரபான கலிமா, அரபு கலாமிலே மஅரபான கலிமா இரண்டு தான். ஒன்று இஸ்முல் முஅரப், மற்றொன்று ஃபஅலுல் முதாரி என்பதாகவும், ஃபஅல் முதாரியை பற்றி இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பங்கில் பார்க்கலாம் என்றும் சொன்னார்கள். மேலும் முஅரபான இஸ்மிற்குரிய இஅராபினுடைய வகைகள் 9. அதில் முதலாவது நாம் பார்த்தோம். ரஃபாவுடைய நிலையில் தம்மாவும், நசபுடைய நிலையில் ஃபத்ஹாவும், ஜர்ருடைய நிலையில் கஸ்ராவும் செய்யப்படுகின்ற வார்த்தை அது முஃப்ரத் முன்சரிஃப் சஹீஹ் என்கின்ற வகையை சார்ந்த இஸ்மிற்கும், ஜார மஜ்ரஸ் சஹீஹ் உடைய வகையை சார்ந்த இஸ்முக்கும், ஜம்உல் முக்கஸ்ஸரில் முன்சரிஃப் வகையை சார்ந்த இஸ்முக்கும் இந்த யாராபை குறிப்பாக்கப்படும் என்பதாக பார்த்தோம். மரதுன், சையுன், ரிஜாலுன் போன்ற உதாரணங்களை கொண்டு நாம் படித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது இரண்டாம் வகையை மற்றும் மூன்றாம் வகையை பற்றி சொல்கிறார்கள் இன்றைக்கு. இரண்டாவது வகை ரஃபாவுடைய நிலையில் தம்மாவை கொண்டும், நசபு மற்றும் ஜர்ருடைய நிலையில் கஸ்ராவை கொண்டும் ஒரு இஸ்மு குறிப்பாக்கப்படும். அந்த இஸ்மு ஜம்உல் முஅன்னசி சாலிம், சாலிமான பெண்பால் பன்மை. இந்த வார்த்தைகளுக்கு இந்த வகையான யாராபுகளை குறிப்பாக ஆக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ரஃபாவுடைய நிலையில் தம்மா வரும், நசபு ஜர்ருடைய நிலையில் கசரா தான் வரும், நசபு வராது, ஃபத்தஹா வராது என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இதா ஜாஅகுமுல் முஃமினாத்து முஹாஜிராத்தின் ஃபம்தஹினுஹுன்ன. அப்ப இங்கே உங்களிடத்தில் முஃமினான பெண்கள் வருவார்களேயானால், ஹிஜ்ரத் செய்பவர்களாக வந்தால் அவர்களை பரிசோதியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இங்கே இதா ஜாஅகுமுல் முஃமினாத்து முஹாஜிராத் தன்னு சொல்ல வேண்டும். ஆனால் இந்த முஹாஜிராத்தின் என்று வந்திருப்பது நசபுடைய ஹாலத்தில் கசராவை கொண்டு வந்திருக்கிறது. அதாவது மஃஊலாக வர வேண்டிய இந்த வார்த்தை இங்கே ஹாலாகவும் இந்த வார்த்தையை புழங்கலாம். ஆக அதற்கும் நசபு வர வேண்டும். ஆனால் இங்கே கசரா வந்திருக்கிறது. இந்த கசராவுடைய அடையாளம்தான் நசபுடைய நிலையிலும் வரும் என்பதாகவும் சொல்கிறார்கள். இரண்டாவது மஃஊலாக வருகின்ற இந்த முஹாஜிராத்தின் என்ற வார்த்தைக்கு கசராவை கொண்டே நசபுடைய ஹாலத்தை கொடுக்கப்படுகிறது. அதுபோன்று மூன்றாவது வகையை பற்றி சொல்கிறார்கள். ரஃபுடைய நிலையில் தம்மாவும் நசபு மற்றும் ஜர்ருடைய நிலையில் ஃபத்ஹாவும் வரும், கசரா இதிலே வராது. இந்த வகையை கைருல் முன்சரிஃப் என்கின்ற வகை சார்ந்த இஸ்மை கொண்டு குறிப்பாக ஆக்கப்படும். இந்த வகையான யாராபை கைருல் முன்சரிஃபுடைய வார்த்தைக்கு குறிப்பாக ஆக்கப்படும் என்று சொல்றாங்க. கைரு முன்சரிஃப் என்றால் நாம ஏற்கனவே தெரிந்து வைத்திருப்போம். குறிப்பிட்ட ஒரு 9 காரணங்கள், இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி பின்னால் பேசுவார்கள். 9 காரணங்களில் இரண்டோ அல்லது 2 நிற்கும் ஸ்தானத்தில் உள்ள ஒரு காரணமோ இருந்தால் அந்த வார்த்தை கைரு முன்சரிஃபுடைய வார்த்தையாக அதற்குரிய இப்போது நாம் சொன்ன இந்த குறிப்பிட்ட யாராபுடைய வகையை கொண்டு யாராபு செய்யப்படும் என்பதாக பேசுகிறார்கள். உதாரணமாக அல்லாஹுடைய குர்ஆனில் மா சலககும் ஃபீ சகர, ஃபீ சகர், மா சலக்கக்கும் ஃபீ சகர், உங்களை சகர் என்கின்ற இந்த நரகத்திற்கு கொண்டு வந்தது எது என்று நரகவாசிகள் கேட்கும்போது அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் தொழவில்லை என்பதெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஆக ஃபீ சகர என்று இந்த சகர் என்ற வார்த்தை கைரு முன்சரிஃபாக இருக்கிறது. அதில் என்ன அடையாளம் என்று பார்த்தால் சகர என்பது அது அலம், ஒரு நரகத்திற்கு பெயர், மற்றும் அது மாணவியத்தான முஅன்னஸ். உதாரணமாக ஜைனப், ஜைனப் என்ற வார்த்தை அலம் மற்றும் அது மாணவியத்தான முஅன்னஸ். மாணவியத்தான முஅன்னஸ் என்பது பெண்பாலுடைய அடையாளம் வெளியிலே இல்லை, அது பெண்பாலுக்கே புழங்கப்படுகின்ற பெயர் என்ற அடிப்படையில் அது மாணவியத்தான முஅன்னஸாக இருக்கிறது. எனவே அதற்கு கசர் வர வேண்டிய ஃபீ ஜாரு மஜ்ரூர் வர வேண்டிய இடத்தில் அங்கே மன்சூபாக இருக்கிறது, மஜ்ரூர் அதாவது மஃப்தூஹாக இருக்கிறது. எனவே இது கைர முன்சரிஃப் என்பதனால் அந்த கசரா ஃபத்தஹாவை கொண்டே ஜர்ருடைய நிலையை போதுமாக ஆக்கப்படுகிறது. ஹைர் இன்ஷா அல்லாஹ் இப்போது நாம் பாடத்திற்கு போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸானி அஸ்னாஃபுல் இஅராப் உடைய வகையில் இரண்டாவது அன் யகூன ரஃபஉ வன்னஸ் பித்தம்மத்தி, ரஃபஉ தம்மாவை கொண்டு ஆகுவதாக இருக்கும், அதாவது பேஷ் என்கின்ற அந்த அடையாளத்தை குறியீட்டை கொண்டு, வன்னஸபு வல் ஜர்ரு, நஸபும் ஜர்ரும் அன் யகூன ரஃப்உ பித்தம்மதி வன் நஸ்பு வல் ஜர்ரு பில் கஸ்ரா. நசபும் ஜர்ரும் கஸ்ரா என்கின்ற குறியீட்டை கொண்டு ஆகுவதாக இருக்கும். வயஹ்தஸ்ஸு, இந்த இரண்டாவது யாராபுடைய வகை குறிப்பாக ஆகும், பில் ஜம்இ அல் முஅன்னசி சாலிம், ஜம்உல் முஅன்னசு சாலிமுடைய இஸ்முகளை கொண்டு குறிப்பாகும். முஅன்னஸ் சாலிம் ஜம்முடைய வார்த்தைகளுக்கு மட்டுமே இந்த யாராபு குறிப்பாக ஆகும். நஹ்வு முஸ்லிமாத்தின் என்பதை போல, தகூலு நீ சொல்லுவாய், ஜஅத்னி முஸ்லிமாத்துன், ஜஅத்னி முஸ்லிமாத்துன் வரஐத்து முஸ்லிமாத்தின் வமரர்து பிமுஸ்லிமாத்தின். இங்கே ரஐத்து முஸ்லிமாத்தன்னு வர வேண்டிய இடத்துல அது முஅன்னஸ் சாலிம் ஜம் என்பதனால் அதிலே முஸ்லிமாத்தன் என்பது வராது, நசபு ஃபத்தஹா வராது. என்னிடத்தில் முஸ்லிமான பெண்கள் வந்தார்கள், முஸ்லிமான பெண்களை நான் பார்த்தேன், முஸ்லிமான பெண்களை கடந்து சென்றேன் என்ற இந்த உதாரணத்தினுடைய பொருள். அஸ்ஸாலிசு மூன்றாவது இஅராபு வகை, அன் யகூன ரஃப்உ பித்தம்மதி வன்னஸ்பு பில் ஃபத்ஹதி வன்னஸ்பு வல் ஜர்ரு பில் ஃபத்ஹதி. இங்கே கிதாபில் இங்கே ஒரு மாற்றம், அதாவது தவறான அச்சுப்பிழை வந்திருக்கிறது. அதனால ஒன் நஸ்பு வல் ஜர்ரு பில் ஃபத்ஹதி, தம்மத்தை கொண்டு ரஃபும் ஃபத்ஹாவை கொண்டு நசபும் ஜர்ரும் ஆகுவதாக இருக்கும். இது மூன்றாவது வகை. வயஹ்தஸ்ஸு, இந்த மூணாவது வகை யாராபு குறிப்பாக ஆகும், பிகைரில் முன்சரிஃபி, கைருல் முன்சரிஃபை கொண்டு குறிப்பாக ஆகும். நஹ்வு அஹ்மத என்பதை அஹ்மத், நஹ்வு அஹ்மத், அஹ்மத் என்ற வார்த்தையை போல அஹ்மத் என்பது கைர முன்சரிஃபிற்கு ஒரு உதாரணமாக போட்டிருக்கிறார்கள். தகூலு ஜானி அஹ்மது வரஐத்து அஹ்மத வமரர்து பி அஹ்மத. நாம சொன்னோம் மா சலக்கக்கும் ஃபி சகர, சகரின்னு சொல்ல வேண்டிய இடத்துல சகர, மரர்து பி அஹ்மதி என்று சொல்ல வேண்டிய இடத்துல அஹ்மத, கைர முன்சரிஃப். இந்த வார்த்தை இங்கே யாராபு செய்யப்பட்டிருப்பது கசராவுடைய இடத்தில் ஃபத்தஹாவை கொண்டே யாராப் செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.